நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். குறிப்பாக இன்று 28/11/2025 வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ மாநில அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு குமரிக்கடல் அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவானது. பின்னர் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுப்பெற்று தென்னிலங்கை அருகே நீடித்து வந்தது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் இலங்கையோட நிலப்பரப்பில் தித்வா புயலாக உருவெடுத்தது. இந்த தித்வா புயலானது தற்போது இலங்கையோட வடமேற்கு பகுதியான திரிகோணமலை அருகே நீடித்து வருது. இந்த திரிகோணமலை அருகே நீடித்து வரக்கூடிய இந்த தித்வா புயலானது வரும் மணி நேரங்களில் நம்மளுடைய வட இலங்கை பகுதியான யாழ்ப்பாணத்திற்கும் நம்மளுடைய மன்னார் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக நம்மளுடைய தமிழக கடலோர பகுதி மாவட்டங்களான ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட டெல்டா கடலோர மாவட்டங்கள் மேலும் தென் கடலோர மாவட்டங்களில் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக ராமநாதபுரம் முதல் நம்மளுடைய புதுச்சேரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் வரைக்கும் மிக அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக 20 முதல் 25 சென்டிமீட்டர் மழையும், சில இடங்களில் 25 முதல் 30 சென்டிமீட்டருக்கு மேலேயும் நம்ம இந்த அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினம் முதல் நம்மளுடைய மயிலாடுதுறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நமக்கு ஒரு 25 முதல் 30 சென்டிமீட்டருக்கும் மிகாமல் இந்த அதிகப்படியான மழைப்பொழிவானது கொட்டி தீர்க்கக்கூடும். இதன் காரணமாக அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் நமக்கு 20 முதல் 25 சென்டிமீட்டருக்கும் மிகாமல் இந்த மழைப்பொழிவானது கொட்டி தீர்க்கக்கூடும். குறிப்பாக நமக்கு தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் நம்மளுடைய புதுக்கோட்டை பகுதிகளிலையும் நமக்கு 20 முதல் 25 சென்டிமீட்டருக்கும் மிகாமல் இந்த மழைப்பொழிவானது கொட்டி தீர்க்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நமக்கு புதுச்சேரி முதல் நம்மளுடைய மயிலாடுதுறை இடைப்பட்ட பகுதிகளில் நமக்கு இந்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். குறிப்பாக ஒரு 15 முதல் 20 சென்டிமீட்டருக்கும் மிகாமல் இந்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக மிகுந்த கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதிகபட்சமாக 20 முதல் 25 சென்டிமீட்டருக்கும் மிகாமல் இந்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். எனவே டெல்டா கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் தென் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகுந்த பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் டெல்டா கடலோர பகுதி மீனவர்களுக்கான வானிலை எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் வரைக்கும் இந்த மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். அதே வேளையில் நமக்கு அவ்வப்போது அதிகப்படியான கடல் காற்றானது வீசக்கூடும் என்பதால் இன்று முதல் நமக்கு அடுத்து மறு அறிவிப்பு வரும் வரை கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவானது தொடர்ச்சியாக இருக்கக்கூடும். பின்னர் படிப்படியாக இந்த மழைப்பொழிவானது விலகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நமக்கு அடுத்து வருகின்ற 30 மணி நேரத்திற்கும் மேலாக நல்ல ஒரு மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக திருச்சிராப்பள்ளி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் அனைத்து உள்பகுதிகள், கடலோர பகுதிகளான அனைத்து பகுதிகளிலும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக அதிகப்படியான மழைப்பொழிவுகள் இருக்கக்கூடும் என்பதால் மிகுந்த கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் மானாவாரி விவசாயிகள் குறிப்பாக அந்த நிலப்பகுதிகளில் வந்து அதிகப்படியான நீர் வந்து தேங்கி வச்சுருப்பீங்க. அந்த நீரை வந்து அவ்வப்போது அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து மழை நிகழ்வுகள் என்ன சொல்ல ஒன்றன் பின் ஒன்றாக என்ன வரக்கூடும் என்பதால் நமக்கு என்ன சொல்கிறதுனா இந்த மழை நீரை நம்ம தேக்கி வைக்க வைக்க நமக்கு அந்த விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகள், அந்த நம்மளுடைய சம்பாரக பயிர்கள் எல்லாமே என்ன சொல்ல ஆல்மோஸ்ட்டு வேஸ்ட்டாக போயிடும். என்ன சொல்கிறதுனா அழுகி விடும்னு நான் சொல்கிறேன். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அதே வேளையில் அந்த பயிர்களை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பாதுகாத்து அந்த பாதுகாப்பை ஏற்பட கொஞ்சம் பலப்படுத்துங்க. தண்ணி அதிகமாக தேங்க விடாமல் அவ்வப்போது என்ன சொல்ல வெளியேற்றுவது மிகவும் நல்லது. அதே வேளையில் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் மேடான பகுதிகளுக்கு செல்லுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நமக்கு தாழ்வான பகுதிகளில் இருந்தீங்கன்னா சடனாக என்ன சொல்ல மாவட்ட நிர்வாகம் என்ன வழிகாட்டுதல் நெறிமுறைகளை அவங்க கொடுக்குறாங்களோ அந்த வழிகாட்டுதல் நெறிமுறைப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். குறிப்பாக மேலும் இந்த சுற்று மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிக சிறப்பாக இருக்கும். நமக்கு அடுத்து வருகின்ற டிசம்பர் 1, 2 தேதி வரைக்குமே இந்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். மேலும் நமக்கு வரக்கூடிய இந்த புயல் சின்னமானது மேலும் என்ன சொல்ல நம்மளுடைய மன்னார் முதல் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதிகளில் நீடிக்கக்கூடும். பின்னர் அதன் பின்னர் மீண்டும் நம்மளுடைய டெல்டா கடலோர பகுதிக்கு அருகாமையில் என்ன சொல்ல ஒரு வலு குறைந்த ஒரு புயல் சின்னமாக தான் இந்த புயலானது, இந்த Ditwah புயலானது வலு குறையும். ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒரு புயல் சின்னமாக வலு குறைந்து டெல்டா கடலோர பகுதி அருகாமையில் நீடிக்கக்கூடும். அதன் பின்னர் மேலும் செயலிழக்கும் இந்த புயல் சின்னமானது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கக்கூடிய புயல் சின்னமானது மேலும் தாழ்வு மண்டலமாக புயல் சின்ன என்ன சொல்ல வலுவிழந்து புதுச்சேரிக்கும் நம்மளுடைய நாகப்பட்டினத்திற்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த புயல் சின்னமானது கரை கடக்கக்கூடும். இதன் காரணமாக நமக்கு மீண்டும் என்ன சொல்கிறதுனா, இந்த புயல் சின்னம் கரை கடந்தாலும் மீண்டும் நம்மளுடைய வட மாவட்டங்கள் ஊடாக பயணித்து மீண்டும் நம்மளுடைய வங்கக்கடல் பகுதிகளில் மீண்டும் நமக்கு என்ன சொல்கிறது வரக்கூடும். அதனால் வட மாவட்டங்களுக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக நமக்கு நாளைய தினம் அதிகாலை நேரம் முதல் இந்த மழைப்பொழிவானது படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். சென்னை போன்ற வட தமிழக மாவட்டங்களில் குறிப்பாக நமக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் நம்மளுடைய காஞ்சிபுரம், விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்தமாக நமக்கு வட தமிழக மாவட்டங்கள் முழுவதும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர பகுதிகளில் வந்து நமக்கு அதிகபட்சமாக ஒரு 10 முதல் 15 சென்டிமீட்டருக்கும் மிகாமல் இந்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். எனவே ரொம்ப அதிகமாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம், யாரும் பயப்பட வேண்டாம். அதிகப்படியான மழைப்பொழிவு வந்துருமோ, இதனால் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுவாங்கன்னு யாரும் பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். அதனால் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த Ditwah புயல்னால் நமக்கு மிக அதிகமான பாதிப்புகள் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இலங்கையில் நமக்கு 3 நாட்களுக்கும் மேலாக மிக அதிகப்படியான மழைப்பொழிவு வந்து என்ன சொல்ல கொட்டி தீர்த்து இருக்கிறது. பல்வேறு இடங்களில் நிலச்சரிவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் இது வந்து பாதிக்கும் மழை தான், சிறு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய மழை நிகழ்வாக தான் இருக்கும். நம்ம பெரிதளவில் இந்த பாதிக்கக்கூடிய மழை நிகழ்வாக வந்து இது வந்து இருக்காது. அதனால் மிகுந்த பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.